Guruve Saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் sembakkam ponnambala swamigal. இந்த sembakkam திருப்போரூரில் இருந்து chengalpattu செல்லக்கூடிய மார்க்கத்தில் இருக்கு. திருப்போரூரில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவு, சென்னையிலேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவு. இந்த மகானை பற்றி தான் நம்ம தரிசனம் பண்றோம். இவருடைய அற்புதங்கள் ஏராளம். இவர் இந்த ஊர்ல இருக்கிற போது, செம்பாக்கத்தில் இருக்கிற போது அந்த ஊர்ல சில பேருக்கு அவரை பிடிக்கல. ஒரு நல்லவனை எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. இது உலகத்தினுடைய நியதி. எல்லா இடத்துலையும் இப்படிதான் இருக்கும். ஒரு நல்லவன் ஒருத்தன் இருந்தான்னா அவனை ஏதானு பண்ணி காலி பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க, அதே ஊர்ல இருப்பாங்க. அதுபோல் இந்த செம்பாக்கத்திலையும் இருந்தாங்க. அவங்க என்ன பண்றாங்களா, ஒரு நாளைக்கு இந்த பொன்னம்பல சுவாமிகளை மட்டம் தட்டணும், அவருனா பெரிய சன்னியாசின்னு சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருக்கிற சில இளைஞர்கள் என்ன பண்றாங்க, ஒரு ஆசாமியை தயார் பண்றாங்க. ஒரு இளைஞனை தயார் பண்ணிட்டு அவனை இறந்தவன் மாதிரி நடிக்க சொல்லி படுக்க வச்சு அவனை தூக்கிட்டு போறாங்க. ஒரு கட்டில வச்சு தூக்கிட்டு போறாங்க. ponnambala swamigal இருக்கார். சுவாமிகளே, இவன் இறந்துட்டான், இவன் நீங்க புழைக்க வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. சுவாமிகள் என்ன சொல்லுவார் பார்த்துட்டு, சாதாரணமா இறந்து போயிட்டானா ரைட், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, காரியத்தை பண்ணுங்க அப்படின்னு சுவாமிகள் சொல்லுவார்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி சொன்னாங்கன்னா, டேய் எந்திரா, இங்க பாரு சுவாமிகளே ஏமாந்து போயிட்டாரு, இவரை போய் எல்லாரும் சன்னியாசின்றாங்க, நீ உயிரோட தான் இருக்க, எந்திரி அப்படின்னு அவனை எழுப்ப வச்சு சுவாமிகளை மட்டம் தட்டலான்னு அவங்க நினைக்கிறாங்க. இவனை கொண்டு போய் சுவாமிகளுக்கு முன்னாடி வைக்கிறாங்க. சுவாமிகள்கிட்ட சொல்றாங்க, சுவாமிகளை இவன் இறந்து போயிட்டான் சுவாமிகளை, இவன் இல்லாமல் இவன் குடும்பத்தில் யாருமே இருக்க முடியாது, இவனை எப்படியான உயிர்ப்பிச்சு கொடுங்க அப்படிங்கிறாங்க. சுவாமிகள் என்ன சொல்றாரா, இறந்து போயிட்டானா, இறந்து போனால் அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது, அடுத்து ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க அப்படிங்கிறாங்க. இதுதானே எதிர்பார்த்தாங்க. இது சொன்னோடனே அவங்க என்ன பண்ணுறாங்களா, எல்லாம் சிரிக்கிறாங்க. டேய் எந்திரா அப்படின்னு ஒன்று தட்டுறாங்க. சுவாமிகள் நீ செத்ததை நினைச்சிட்டு இருக்காரு, நாங்கள் சும்மா சொன்னோம் அவர் நம்பிட்டாரு, என்ன சுவாமிகள் பாரு அவரு, அவருக்கு தெரியவே இல்லை, உலக ஞானமே இல்லை, இவரை போய் எல்லாரும் சன்னியாசின்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை தட்டுறாங்க. அவன் எந்திரிக்கவே இல்லை, நிஜமாவே செத்து போயிட்டான்.
செத்து போயிட்டான்னு பொய் சொன்னாங்க இல்லையா, நிஜமாக செத்து போயிட்டான். விஷயம் தெரிஞ்சு அந்த கூட கூட்டிட்டு வந்தவங்கெல்லாம் கதறுகிறார்கள். சுவாமிகளே, நாங்க தெரியாம பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சுடுங்க, இவனை எப்படியான உயிர்ப்பிச்சு கொடுங்கன்னு கதறுகிறார்கள். ஒரு மகானுக்கு எது சிறப்பு அப்படின்னா மற்றவர்களை மன்னிப்பது. எந்த ஒரு காலத்திலும் மனிதர்களைப் போல நான் உன்னை பழிவாங்கியே தீருவேன், நீ என்னை ஏமாத்திட்டல்ல, அதெல்லாம் கிடையாது அவர்களுக்கு. சுவாமிகள் என்ன பண்றானா, சரி தொலைஞ்சு போன்னு விபூதி எடுத்து அவன் மேல தெளிக்கிறாராம். அவன் எழுகிறான். சுவாமிகளுக்கு ஒரு பேர் உண்டு, பொன்னம்பல சுவாமிகளுக்கு விபூதி வள்ளல் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. எதுவாக இருந்தாலும் இவர் என்ன பிரசாதம் கொடுப்பார்னா விபூதி தான் பிரசாதமாக கொடுப்பாராம். இந்த விபூதிக்கு அத்தனை சிறப்பு. இதே ஊர்ல இருந்த தன்னோட சீடன் ஒருத்தன் பேரு திருமேனின்னு பேரு, சீடன் பேரு. அவனுக்கு இருந்த இடத்தில் இருந்தவாறு திருவண்ணாமலையில தீப திருக்காட்சியை இதே ஊர்ல இருந்து காமிச்சாராம். நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்கார். கூடு விட்டு கூடு பாய்தல், ஒரே நேரத்துல பல இடங்கள்ல இருக்கிறது. ஒரே நேரத்துல இந்த ஊர்ல இருப்பார் நம்ம நினைச்சிட்டு இருப்போம், இன்னொரு ஊர்லயும் இருப்பார், பல இடங்கள்ல இருப்பது. இது போல சுவாமிகள் நிறைய அற்புதங்களை பண்ணியிருக்கார். தன்னோட காலத்துல தன்னை தேடி வந்த உள்ளூர் அன்பர்கள் அத்தனை பேருக்குமே அவர்களுக்கு எத்தகைய பிணி இருந்தாலுமே அவர்களுக்கு எதை மருந்தா கொடுத்தார்னா விபூதியை மட்டுமே மருந்தாக கொடுத்தார். அப்பேற்பட்ட பொன்னம்பல சுவாமிகளது சமாதி இன்றைக்கு இதே கிராமத்திலேயே செம்பாக்கத்திலேயே அவரது சமாதி அமைந்திருக்கிறது. அவர் தன்னோட காலத்துல பயன்படுத்தின சில பொருட்கள் அதெல்லாம் இன்னைக்கும் பாதரட்சை இதெல்லாம் இன்னைக்கும் இந்த சமாதியில வச்சிருக்காங்க. இன்னைக்கும் இந்த சமாதிக்கு வந்து வழிபடக்கூடிய அன்பர்கள் அந்த சுவாமிகளோட பரிபூர்ணமான கிருபையினால விபூதி பெற்று விபூதி வள்ளலிடம் இருந்து பெறக்கூடிய பிரசாதமான அந்த விபூதி பலரையும் குணமாக்குகிறது. எங்க இருக்கு? sembakkam திருப்போரூரில் இருந்து chengalpattu செல்லக்கூடிய மார்க்கம். அற்புதமான மகானுடைய சமாதி. இந்த மகானை தரிசித்து அவருடைய பிரசாதமான திருநூற்றை அனைவரும் பெற்று அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும். நாளைய குருவே சரணத்துல நம்ம தரிசனம் பண்ண போற மகான் பேரு வீரபத்ர சுவாமிகள். எந்த ஊரு? அருப்புக்கோட்டை. அருப்புக்கோட்டை வீரபத்ர சுவாமிகள்னு இவருக்கு பேரு. வீரபத்ர சுவாமி கோவில்னே அந்த கோவில்ல தான் இவருடைய சமாதி இருக்கு. நாளைய நிகழ்ச்சியில் இந்த மகானை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.